இனிமைமிகு பாடல் அதிகாரம் 3. இரவு நேரம் படுக்கையில் இருந்தேன். என் உயிருக்குயிரான அன்பரை தேடினேன். தேடியும் அவரை நான் கண்டேன் அல்லேன். எழுந்திடுவேன், நகரத்தில் சுற்றி வருவேன். தெருக்களிலும் நாற்சந்திகளிலும் சுற்றி என் உயிருக்குயிரான அன்பரை தேடுவேன். தேடினேன், தேடியும் அவரை கண்டேன் அல்லேன். ஆனால் என்னை கண்டனர் சாமக்காவலர். நகரை சுற்றி வந்தவர்கள் அவர்கள். என் உயிருக்குயிரான அன்பரை நீங்களேனும் கண்டீர்களோ என்றேன். அவர்களை விட்டு சற்று அப்பால் சென்றதுமே கண்டேன் என் உயிருக்குயிரான அன்பர்தமை. அவரை சிக்கென பிடித்தேன், விடவே இல்லை. என் தாய் வீட்டுக்கு அவரை கூட்டி வந்தேன். என்னை கருத்தாங்கியவளின் அறைக்குள் அழைத்து வந்தேன். எருசலேம் மங்கையரே, கலைமான்கள் மேல் ஆணை, வயல்வெளி மரைகள் மேல் ஆணை, உங்களுக்கு நான் கூறுகிறேன், காதலை தட்டி எழுப்பாதீர். தானே விரும்பும் வரை அதை தட்டி எழுப்பாதீர். என்ன அது? பாலை வெளியிலிருந்து புகைத்தூண் போல் எழுந்து வருகிறதே. வெள்ளை போல மணக்க, சாம்பிராணி புகைய, வணிகர் கொணர் பல்வகை பொடிகள் யாவும் மணங்கமழ வருகிறதே, என்ன அது? அதுதான் சாலமோனின் பஞ்சணை. இஸ்ரேலின் வளமையுள்ள வீரர்களுள் 60 பேர் அதனை சூழ்ந்துள்ளனர். அனைவரும் வாளேந்திய வீரர். அவர்கள் போர் புரிவதில் வல்லவர்கள். இராக்கால தாக்குதல்களை தடுக்க தம் இடைகளில் வாள் கொண்டுள்ளவர்கள். மன்னர் தமக்கென பல்லக்கு செய்தார். சாலமோன் லெபனோனின் மரத்தால் செய்தார். அதன் தூண்களை வெள்ளியால் இழைத்தார். மேற்கவிகை பொன், இருக்கை செம்பட்டு, உட்புறம் மெல்லிய தோல் மெத்தை. எருசலேம் மங்கையரே வாருங்கள், சீயோன் மங்கையரே பாருங்கள். மன்னர் சாலமோனையும் அவர் அன்னை அவருக்கு அணிவித்த மணிமுடியையும் காணுங்கள். அவரது திருமண நாளினிலே, அவர் உள்ளம் மகிழ்ந்த நாளினிலே அவருக்கு அணிவித்த முடி அதுவே.